Bhajo Nitya Govinda Nitya Govinda.
மூலாதாரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி கீழே 7 சக்கரம் இருக்குது. அந்த 14 சக்கரத்துலையுமே போகிறது எனக்கு ஆண்டவ புண்ணியத்தில் நான் ஏற்கனவே நித்யானந்தர்கிட்ட இருந்து பல பயிற்சிகள் பண்ணனால 14 சக்கரத்தில் போகிறது எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் கால் பெருவிரல் வழியாக போகலாம், பெருவிரல் வழியாக போகிறது இன்னும் நிறைய சமாச்சாரங்கள் சக்ஸஸ் ஆச்சு. சக்ஸஸ் ஆகிட்டு நான் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நான் பயிற்சி பண்ணலை, என்னோடய முதல் அனுபவம் தான். அதுக்கப்புறம் பயிற்சி பண்ணல. மறுபடியும் அவர் வந்து சொல்லிக் கொடுக்க சொன்னனால இப்போ நம்ம சொல்லித்தரோம். பெருசாக நமக்கு அதில் ஈடுபாடு. அப்புறமா நான் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, இல்லை நான் என் உள்ளுக்குள்ளே ஒன்று எதிர்பார்க்குறது பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு அது இதெல்லாம் கிடையாது, வேறு ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கு, இதெல்லாம் அதுக்கு வந்து அதாவது தாகம் அடங்கலை, வேறு ஏதோ அது கேட்குது, அது சாட்டிஸ்ஃபைட் ஆகலை மாஸ்டர், வேறு ஏதாவது வேறு ஏதாவதுன்னு வேறு எனக்கு அவனை அவர்கிட்ட இருந்த எல்லாமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. நான் ஒவ்வொரு மாதம் நித்யானந்தட்டையும் அதே மாதிரி தான், வேறு இது இல்லை, வேறு ஏதாவது எனக்கு வேணும், இது கேட்கல என்னது, எவ்வளோ கொடுத்தாலும் சரி உடனே வந்துடும், ஆனால் அது வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னே தூக்கி எறிஞ்சு. அவர்கிட்ட வேறு மாதிரி இருக்கும். நிறைய ஒரு சிலர் நிறைய சக்திகள் கிடைக்கும், தேவதைகள் டேட்டிஸ்லாம் அப்படியே உள்ளே இறங்கிக்குவாங்க. அது இல்லை இது இல்லை, நம்ம எதிர்பார்க்குறது வேறு எதிர்பார்க்குறது வேறு எதிர்பார்க்குறது வேறு அப்படின்னு போயிட்டே இருக்கும். அது ஒரு சிலருக்கு பல பிறப்புகள் ஆகும். ஒரு சில இதில் இது கிடைக்கும், இதில் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, அடுத்த பிறப்பில் ஒன்று கிடைக்கும், அடுத்த பிறப்பில் ஒன்று கிடைக்கும், அந்த மாதிரி. ஸோ என்னோடய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் சாட்சி தான். நீங்கள் முழுமையடையணும் அப்படின்னா நீங்கள் வாசியில் ஜெயிச்சது அத்தனை சித்தர்களுமே கடைசியில் சாட்சிக்காக தான் இயங்கியிருக்கிறாங்க. 3000 வருஷம் 3500 வருஷம் வாழ்ந்த போகர் ஆகட்டும், கொலப்பாணி யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, கொங்கணவர் எடுத்துக்கங்க, யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, கடைசியாக பார்த்தீங்கன்னா அழுது கதறி தான் இருக்காங்க. 3500 வருஷம் வாழ்ந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா போகர் ஒரு தடவை அகத்தியரை பார்க்க போவார். அந்த இது செய்கிறதுக்கு முன்னால், பழனி சிலை செய்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டே ஒரு வேல் ஒன்று செஞ்சுருப்பார். அந்த வேலுக்கு தான் 2 வருஷம் பூஜை நடந்துகிட்ருக்கும். வேலை தான் செக் பண்ணுவார், அது மருந்து மக்களுக்கு கொடுத்து செக் பண்ணுவார். அப்போ கொங்கணவர் கூட இருக்கார், மெயினான சிஷியனா. அப்போ வந்து அகத்தியர்கிட்ட வந்து பொதிகை மலை போகிறாங்க. ஏதோ ஒரு சித்தர்கள் கூட்டம் நடக்கும்போது இவர் போயிட்டு அவரை பார்த்து கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன பண்ணுறங்கும் போது அவர் சொல்லுவார், உனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் தேவைப்படுது, ஹிமாலயாவில் ஒரு இடத்த சொல்லுவார். அந்த இடத்துல போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து 1.5 அடி to 3 அடி தான் இருப்பாங்க, அவ்வளோ ஹைட் ரொம்ப கம்மி. ஆனால் 1000 வருஷம் அவங்கள ஆயுட்காலம், 1000 வருஷம் இருப்பாங்க. அங்கே போய் அவங்கள பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவர் ஆகாய மார்க்கமும் போயிட்டு அங்கே போய் பார்ப்பார், அவங்கள போய் பார்ப்பார், தொலைவார். அந்த குறிப்பிட்ட இடங்களில் இவருக்கு ஒரு சிலர் காட்டி கொடுப்பாங்க. அப்புறம் அங்கே போனோடனே ஒரு லேடி தான் ஃபஸ்ட்டு ஒரு கிழவி ஒன்று பார்ப்பார்.
அந்த அம்மா பார்த்தா 850 வயசு என்னமோன்னு சொல்லும். இன்னும் எனக்கு வயசானவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னும்போது அவங்க இருக்கிற சீனியர் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க அழுவாங்க. அவங்க மூதாதையர் வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு செஞ்சுட்டு எனக்கு அதெல்லாம் மறந்து போச்சு, ஏதோ சொல்லி சிவன்கிட்ட ஏதோ ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க, எங்கள் சந்ததியெல்லாம் 1000 வருஷம் இருக்கணுங்கிற மாதிரி வேதனைப்படுவாங்க அவங்க. எதுக்குடா இந்த வரத்தை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவ்வளோ நாள் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார். அழியாமல் நான் இருக்கணும், சாகாமல் இருக்கணும், அதுக்காக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகர் சொல்லும் போது அகத்தியர் சொல்ல மாட்டார். அவன்கிட்ட போய் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு அனுபவத்தை உண்டாக்குவார். பார்த்துட்டு வந்து சிஷ்யர்கிட்ட 1 மந்த் நம்ம அங்கே இருப்பார். நிறைய விஷயம் தெரிஞ்சு சிஷ்யர்கிட்ட புலம்புவார் அவர். மிகப்பெரிய எனக்கு ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் நான், இப்போ தான்டா உதிச்சுது அப்படின்னு சொல்லி, காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்கிறதில்ல. பின்னால் மறுபடியும் வந்து அவர் சைனா போகிறாரு, வராரு, இவங்களும் அவங்களும் சேர்ந்து சிலை செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபால்ட்டாக தூக்கி போடுறாரு, பிடிக்கிறாரு. மறுபடியும் இடையில இவர் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் தாய்லாந்தில் போய் படுத்துக்கிறாரு. புலிப்பாணி போயிட்டு இவருக்கு தண்டத்துக்கு உபதேசத்தெல்லாம் சமாச்சாரம் நிறைய நடக்குது. அப்புறமா அழுகுறாரு இல்லையா அவர், 3500 வருஷம் கழிச்சு அழுகுறாரு. இவ்வளோ பெரிய கிரேட் மாஸ்டரு அழுகுறாரு. இல்லை வேறு எனக்கு இதெல்லாம் சுத்தப்படாது, கடைசியாக அதான் எனக்கு என்னமோ தானே கேட்குறாங்க. அதனால் நம்ம எய்ம் எப்பவுமே உச்சத்தாக தான் இருக்கணும். பணக்காரனானு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உலக நம்பர் 1 தான் இருக்கணும். ஓட்டப்பந்தயம் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது இந்த உங்கள் ஊரில் பொங்கலுக்கு வைப்பாங்களா அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறது இல்லை, ஒலிம்பிக்கில் ஓடி வாங்குறதா தான் இருக்கும். அதில் எது இருக்கிறதுலே அதிகபட்சம் ஆன்மீகத்துன்னு வந்துட்டோம், எதுக்கு இந்த சின்னது சொத்தை சொல்லையெல்லாம் வச்சுட்டு ஆன்மீகத்தில் எது உச்சம், அந்த உச்சம் அட்லீஸ்ட் இப்போதைக்கு நம்ம நாலேஜுக்கு எது உச்சமாக தோணுது அதுதான் நம்ம இலக்காக இருக்கணும். இடையில எது கிடைச்சாலும் அதில் பற்றி கூடாது. ஆனால் ஒரு 7-8 வருஷம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுவோம், சாமியோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சக்திகள் கிடைக்கும். சும்மா அதாவது எப்படின்னா கிடைச்சிது அது மேலே ஆசையில் சும்மா விளையாண்டு பார்க்குறது. ஒரு 7-8 வருஷம் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக அதில் போகல, ஆனால் சும்மா அப்படி விளையாண்டு பார்க்குறது. விளையாடுறத கூட சீக்கிரமாக விளையாண்டு பார்த்துட்டு நீங்கள் மீண்டு வந்துடணும். ஏன்னா காலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, மேக்ஸிமம் இறந்துட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்து பிறக்கிறது எப்படி வச்சாலும் ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா ஸ்பிரிச்சுவலில் வந்திருக்கீங்கன்னா குறைஞ்சது 700 வருஷத்துக்கு மேலே பிறக்க முடியாது. அது நீங்கள் ஒயிட் வேர்ல்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் மிட் வேர்ல்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அப்போ இன்னொரு 1000 வருஷம் உங்களுக்கு வேஸ்ட்டு. இப்போ விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் மனுஷனாக போகிறது முயற்சி பண்ணுங்க, ரைட்டு, 1000 வருஷம் வீணாக போய்டும். அதனால் கிடைச்சிருக்கிற வாய்ப்பும் தவற விட்டுறக்கூடாது. உலகம் எப்படி மாறுதுன்னு தெரியாது. 1000 வருஷம் நீங்கள் வரும்போது உலகம் எப்படி மாறுதுன்னு தெரியாது, நம்ம எங்கே பிறக்க போகிறோம்னு தெரியாது, என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியாது. அதனால் எல்லாம் கற்றுக்குங்க, இப்போ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?